Hi guys, welcome to Suriyasakthi channel. இன்னைக்கு நீங்க என்ன vlog பார்க்க போறீங்கன்னா, மித்ரனோட முருகர் vlog தான் பார்க்க போறீங்க. மித்ரனுக்கு வந்து முருகர் வேஷம் போட போறோம். அந்த vlog தான் இருக்க போகுது. இப்போ நாங்கள் எங்க கிளம்பிட்டு இருக்கோம்னா, எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். ஏன்னா அங்கதான் வந்து முருகர் ட்ரெஸ் போடுற கெட்டப் திங்ஸ் எல்லாம் வந்து அங்கதான் இருக்கு. ஸோ அங்க போயிட்டு மித்ரனுக்கு முருகர் வேஷம் போட போறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ பார்க்குறவங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பா எங்கம்மா? இதோ இருக்காரா?
மித்ரன், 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 பாய். ஆயா வீட்டுக்கு போறியா?
போகணுமா? எங்கம்மா போறோம்? மித்ரன் எங்க போறோம்? எங்க போறோம் சொல்லு.
அவன் ஏன் சோகமாக இருந்தான்னு எங்களுக்கே தெரியலங்க. மூஞ்ச பாருங்களேன், நல்லா பாவமாக வச்சுட்டு இருந்தான்.
என்னன்னு சொல்ல ஷூ கழட்டலாம் பாரு குழந்தைக்கு.
நில்லு.
நீங்களே சரி பத்தீங்கல்ல, குழந்தை ஷூ கழட்டலாம்.
டைம் அப்போவே 2:30 ஆகிடுச்சு. சரி அதான் ஃபஸ்ட்டு சாப்பாடு ஊட்டிட்டு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஏன் நடக்கிற? இரு மித்ரன்.
என்னதுப்பா? ஆ சரி, இரு, இரு, இரு. இது இன்னும் நகை போட்டுக்கோ, இன்னும் நகை போட்டுக்கோ. நெக்லஸ் போட்டுக்கோ. இரு, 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 இரு. என்னப்பா? எத்தனை இரு. வேலா? ஆ சரி.
எடுத்து கொடுமா, கையில வச்சுக்கோங்க. நில்லு நில்லு நில்லு, தருவாங்க இரு.
கொஞ்சம் கீழே இருக்கு, ரொம்ப கழுத்து என்னப்பா அது?
கரெக்டா இருக்குல்ல ஒயரா? அது என்னது கட் பண்ணு.
ஏய்,
ஆ உடைக்கல.
அது
ஏன் ஒடியாது?
ஆ, ஆ, அதெல்லாம் பிக்க கூடாது.
போட்டு போடு போடு.
வீட்டு எங்க இருந்தா?
மித்ரன் இங்க பாரு.
மித்ரன், இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரைட்டா இருக்கு.
பட்டை போடணும் நெத்தியில விபூதி விடணும்.
எவ்வளோ சமத்தா காமிக்கிறான் பாருங்களேன்.
பெருசா பண்ணுமா சின்னதா பண்ணுமா?
மூணு பட்டை நல்லா இந்த புருவத்து வரைக்கும் போடு. புருவத்துல பாதி புருவம் வர வரைக்கும்.
நல்லா இன்னும் பெருசா போடு.
குச்சி எதனா இருந்தா
குச்சியில வைக்க முடியாது, பட்டையா கையிலே வைமா.
இரு.
இரு இரு பட்டு, இரு பட்டு.
அப்புறம் இங்க
அவ்வளவுதான், போதும்.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
அவ்வளோ போடக்கூடாது. எங்கன்னா காமிச்சா ஒரு அடி ஒழுங்கா காமிச்சா.
இதாங்க மித்ரனோட ஃபைனல் அவுட்லுக். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க.
மித்ரன், அப்பா பாரு.
மித்ரன் இங்க பாரு.
கடைசியாக தாங்க எங்களுக்கு ஞாபகம் வந்தது, ஐயோ குழந்தைக்கு கம்பல் போடலையேன்னு. அப்புறம் கடைக்கு போயிட்டு டப்ஸ் கம்பல் வாங்கிட்டு வந்தாங்க எங்கள் ஹஸ்பண்டு. அதில் வந்து எங்களுக்கு எல்லை டப்ஸ் தான் பிடிச்சிருந்தது.
ம், ஐ ஐ ஐ.
பின்னாடி அசிஸ்டன்ட் மேல தூக்கிட்டு வர. பட்டே.
ரோட்ல ஒண்ணும் முடியாது.
சுத்தமாக ஃபோட்டோ எடுக்க காமிக்கவே இல்லை. எப்படியோ கஷ்டப்பட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ் தான் எடுத்தோம். அட்டாச் பண்ணுறோம் பாருங்கள். ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். போகிற வழியில் காரை வந்து வாட்டர் வாஷ் பண்ணிவிட்டு கிளம்பினோம்.
வெயில் அடிக்குதா?
ரொம்ப நேரமாக நெத்தியில் தொட்டு தொட்டு பார்த்துட்டே இருந்தான். என்னடா இது நம்ம நெத்தியில் புதுசாக ஏதோ ஒட்டி வச்சுருக்காங்களேன்னு ரொம்ப சோகமாக இருந்துட்டாங்க. கிளம்பும் போது ஒரே அழுகை, ஏன்னா வந்து பாட்டியை விட்டு கிளம்புறோமேன்னு.
என்னதுமா அது? அப்ப என்னது இது? என்னதுமா இது? குடு அம்மா குடு. டான்ஸா போடு.
வீட்டுக்கு வந்துட்டோங்க. நிறைய பேர் வந்து எங்கள் வீட்டில் இருக்க டாக்ஸ் காமிங்கன்னு சொன்னீங்க. ஜெர்மன் ஷெஃபர்ட் நேம் வந்து ஹாரி, அவன் பேர் வந்து ராக்கி.
போலாமா? போய் தூங்கலாமா? டாட்டா சொல்லு, பாய் பாய் சொல்லு. முடிஞ்சுதா?
நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே, எல்லாருக்கும் பாய் பாய்.